கன்னி ராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மாதத்தில் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னு தான் சொல்லணும். ஆனால் உங்கள் வாயால் தான் உங்களுக்கு மிகப்பெரிய கண்டம் வரப்போகுது. அதனால் உங்கள் பேச்சு கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏப்ரல் மாதத்தில் கன்னிராசிக்காரர்கள் பெறக்கூடிய நற்பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஏப்ரல் மாதத்தில் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகிறது. மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. அன்று முதல் மே 18ஆம் தேதி நடைபெற உள்ள ராகு கேது பெயர்ச்சி வரை காலகட்டம் வரை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக தென்னாட்டில் இயற்கை சீற்றங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாதுகாப்பாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சனி ராகுவின் சேர்க்கை பல அதிர்ச்சியான விஷயங்களையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதுங்க. ஏப்ரல் மாதத்தில் கன்னி ராசியினர் பெறக்கூடிய நற்பலன்களையும் கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் சில விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் 7ஆம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்கிறாருங்க. நீச்ச நிலையில பார்த்தாலும் வெளிநாடு செல்லும் யோகம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். திருமண விஷயத்தில் சரியான வரன் அமையலை அப்படின்னு ரொம்ப நாளாக நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. இனிமே உங்களுக்கு அருமையான வரன் அமைய போகுது. 7, 9 சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதுனால நல்ல திருமண யோகத்தை உங்களுக்கு தரப்போறாரு. கடைசி நேரத்தில் மணமகன் மணமகள் மாற்றம் கூட உண்டாகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. மாற்றம் அமைகிற நேரமாக இருக்குங்க. வெளிமாநிலம், வெளிநாடு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நீங்கி அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டாகும். 7ஆம் இடம் வலுப்பதால் வாழ்க்கை துணை மற்றும் தொழில் பார்ட்னர்கள் கூட மிகவும் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. வாழ்க்கை துணை கூட அடிக்கடி சண்டை ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் அன்பாக நடந்துக்க முயற்சிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் மீது அதிருப்தி, அதீதமான குணமாறுதல் கூட ஏற்படலாங்க. அதனால் உங்களுடைய செயல்பாடுகள் அவரை பாதிக்கும். கொஞ்சம் அன்பாக நடந்துக்க முயற்சி செய்யுங்க. தொழில் கூட்டாளியுடன் பிரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இருக்குது. மனதுக்குள்ள ஒரு தவிப்பு, கொந்தளிப்பு எப்போவுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். தொழிலில் கவனமாக இருக்கணுங்க. வெளிநாடுகளில் சொத்து வாங்குறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. வெளிநாடுகளில் வண்டி வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன் 7இல் உட்கார்ந்துருக்கிறதுனால திருமணம் உங்களுக்கு கட்டாயம் கைகூடி வருங்க. நல்ல பணவரவு உண்டாகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே நீங்குங்க.
அலைந்து திரிந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இப்போது உண்டாகும். இதன் மூலம் கூடுதல் தொகையை நீங்கள் சம்பாதிப்பீங்க. குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால தாயாரினுடைய உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. கொஞ்சம் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுங்க. ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. சிலருக்கு காதல் கைகூடும், சிலருக்கு காதலே மாறுங்க. காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான யோகங்கள் உங்களுக்கு இருக்குது. வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விசா பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கல்வியில் நல்ல அபிவிருத்தி ஏற்படுங்க. எதிர்பார்க்கக்கூடிய வேலைகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டாகும். வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நரசிம்மரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அருமையான பலன்களை தருவார். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 7ஆம் இடத்துக்கு செல்றதுனால வேலை செய்யும் இடத்துல எதிர்த்து பேசுவதை, கடினமாக நடந்து கொள்வது, அந்த மாதிரி விஷயத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இருக்கும் வேலையை பாதுகாத்து கொள்வது ரொம்பவே நல்லது. அன்னை புதுக்கோட்டை புவனேஸ்வரி வழிபாடு உங்களுக்கு அருமையான வெற்றியை தருங்க. அதனால் வழிபாடு செய்து வாங்க. சளி தொந்தரவு, காது மூக்கு தொண்டை பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அதில் கவனம் எடுத்துக்கோங்க. ஆக உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதமானது உடல் ஆரோக்கியம் சீராக தாங்க இருக்கும். நிதி நிலைமையில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. குடும்பம் மற்றும் உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள்ங்க. தனிப்பட்ட விதத்தில் ஏப்ரல் மாதத்தில் கன்னி ராசியினருக்கு வளர்ச்சியை உண்டாக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குங்க. கன்னி ராசிக்கு திருமண வாழ்க்கை கைகூட போகுது. கன்னி ராசிக்காரர்களுக்கு மாதம் ஏப்ரல் மாதத்தை பொறுத்தளவில் நிதி ரீதியாக திருப்திகரமான மாதமாக இருக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் செய்திருந்த முதலீடுகள் அல்லது உங்களுக்கு வரவேண்டிய தொகை என்று கணிசமான தொகை இந்த மாதம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் அதிகமாக வரும் என்பதால் திடீரென்று அதிகப்படியான செலவு செய்ய வேண்டாங்க. பணம் நிறைய வரும்பொழுது அதை பாதுகாப்பாக சேமிப்போம் அல்லது முதலீடு செய்வோம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கணுங்க. கன்னிராசியை பொறுத்தளவில் தொடக்கத்தில் இருந்து தற்போது வர ஒப்பிடும்போது ஏப்ரல் மாதத்தில் நல்ல முன்னேற்றத்தை தரும் மாதமாக இருக்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளை பெரிதாக்காமல் அமைதியாக செல்வது ரொம்பவே நல்லது. பெரிய பிரச்சனைகளை தவிர்க்க உதவுங்க அது. இந்த விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடம்பர செலவுகளை நீங்கள் செய்ய தூண்டும். ஆனால் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு சிக்கனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த அளவில் உங்களுக்கு அருமையான மாதமாக அமைய போகுது. நன்றி, வணக்கம்.